ஓம் ஞான முத்தீஸ்வர முத்தாரமனை போட்டி அனைவருக்கும் வணக்கம் அனுபவம் மற்றும் அருளாக்க ஜோடி சந்திர்குமார் முத்தாரமன் பேசுறேன் இந்த பதில வந்து பன்னிரெண்டு ராசிகள் பிறந்த அவர்களுக்கு வந்து சேர்க்கை உங்க ஜாதியில் வந்து பன்னிரெண்டு ராசியில் எங்கே இருந்தாலும் சரி சுக்கரன் சனி சேர்க்கை எப்படி எடுத்துக்கலாம் சுக்கரனும் சனியும் பார்த்து கொண்டாலும் சரி சுக்கரன் வீட்டில் சனி இருந்தாலும் சரி சுக்கரன் சனி சேர்ந்து இருந்தாலும் சரி சுக்கரன் நட்சத்திர சாரத்தில் சனி இருந்தாலும் சரி சுக் சனி சனிசேசத்துல வந்து சுக்கரன் இருந்தாலும் சரி இந்த அமைப்பு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா சுக்கிரன் சனி செயற்கையாக எடுக்கலாம் ஒவ்வொன்றுக்கும் செயல்பாடு வேணால் கொஞ்சம் கொஞ்சம் தேசமா இருக்குமே தவிர பலன்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் நடந்துகிட்டு சரி இந்த சுக்கிரன் சனி செயற்கையால் வந்து நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா தொழில் வளர்ச்சி சூப்பராக இருக்கும் இந்த சுக்கிரன் சனி சேர்க்கை இருக்கிற பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து பொருளாதாரத்தில் வந்து ரொம்ப சிறப்பா இருப்பாங்க ஏன்னா இரண்டுமே கிரகங்கள் ரெண்டுமே ஒன்று சேர்ம என்னாக இங்க பண்ற தொழில வந்து வண்டி வாகனங்களில் வருமானம் வண்டி வாகனங்கள் ஓட்டி சம்பாதிக்கிறாங்கல்ல இதெல்லாம் இந்த அந்தளவுக்கு தான் சிறப்பாக இருக்கும் ட்ரெயின் வண்டி வாகனங்களில் வந்து டிராவல்ஸ் வச்சு நடத்துகிறாங்களா இவங்கெல்லாம் சிறப்பாக இருக்கும் அதே சமயத்தில் வந்து சுக்கரன் அப்படிங்கிற ஆடை ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அதாவது ஒரு வேலை எடுத்தாலே வேலையில் வந்து நல்ல பெரிய லெவலில் இருப்பாங்க லச்சரியான லச்சரியான சம்ப லச்சரியாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க நல்ல வாழ்க்கை தரமாக இருக்கும் சிறப்பாக போயிட்டு இருக்கும் இந்த சுக்கரன் சனியில் வந்து எந்த விஷயம் நமக்கு நெகட்டிவா நடக்கும்னு கேட்டிங்கன்னா திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு கேள்வி இருக்கும் திருமணத்தில் வந்து எல்லாருக்கும் ஆசை வந்து அந்தந்த ஏஜில் இருக்கிறவங்க மேலே ஆசை இருந்துச்சுன்னா இந்த சுக்கரன் சனி சேர்க்கை இருக்கிற அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பெண்ணாக இருந்தால் வயதானங்கள் மேலே ஆசை இருக்கும் அதே சமயத்தில் வந்து இருந்தாலும் சரி இவங்களுக்கு வந்து வயதானங்களும் ஆசை இருக்கும் வயது அதிகமாக இருக்கிற பெண்கள் மேலே ஒரு ஆசை அதிகமாக இருக்கிற ஆண்கள் மேலே ஒரு ஆசை இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு விஷயத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கும் சுக்கரன் சனி சேர்க்கை இந்த சுக்கரன் சனி சேர்க்கை இருக்கிற அன்பர்களுக்கு வந்து நான் வந்து பெரும்பாலுமே வந்து ஜாதகம் பார்க்கும்போது சுக்கரன் சனி சேர்க்கை தான் பெரும்பாலும் சொல்லிவிடுவேன் சின்ன குழந்தையாக இருக்குங்களா அம்மா இந்த மாதிரி இந்த பொ இந்த பொண்ணுக்கு சுக்கரன் சனி சேர்க்கை இருக்குமா நீங்கள் வந்து வயதான ஆண்கள் கூட இந்த பொண்ணை வந்து பேச சொல்லாதுங்க அதிகமாக பேசக்கூடாதுங்க என்னென்ன என்ன அப்படிங்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சில விஷயத்தை ஓப்பனாக சொல்லிடுவேன் ஏன்னா அது வந்து தேவையில்லாத பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அடுத்து வந்து இந்த சுக்கரன் சனி சேர்க்கை வந்து பொருளாதார ரீதியாக நமக்கு நல்லா ஏற்கனவே இருக்குன்னு சொன்னால் சொல்லிட்டேன் சிறப்பாக போயிட்டு இருக்கும் அது எந்த அளவுக்கு பொருளாதாரத்தை கொடுக்குதோ அந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கடியான விஷயத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் நம்ம என்ன பண்ணுவோம் சுக்கிரன் சனி சேர்க்கை இருந்தோன்னு கண்டிப்பாக நமக்கு வந்து வண்டி வாகனங்களில் வந்து புதுசாக வண்டி வாங்கணும்னு ஆசைப்படுவோம் அந்த புதிய வண்டியே ஆகாது சுக்கரன் சனி சேர்ந்துட்டா அப்படின்னாலே எல்லாமே பழசு தான் ஓல்டு இஸ் ஓல்டு அப்படின்னு பேரணும் ஏன்னா ஒரு வீடு கட்டுறோம் பழைய வீடாக பார்த்து கட்டணும் சாரி பழைய வீடாக வாங்கணும் சுக்கரன் சனி சேர்ந்துட்டாலே பழைய வீடாக வாங்கணும் எல்லாமே செகரன்றி எனக்கு சனி அப்படிங்கிறது பழசு சுக்கரன் அப்படிங்கிறது பூசு அப்போ சுக்கரன் சனியும் சேர்ந்தார் அப்படிங்கும்போது இவங்களுக்கு வந்து இவங்க செய்ய வேண்டிய விஷயம் எல்லாமே வந்து ஓல்டாக தான் இருக்க வேண்டும் ஓல்டாக தான் இருக்கும் அதுதான் சிறப்பு ஒரு வண்டி வாகனம் வாங்குறோம் பழசு ஒரு வீடு வாங்கினா செகண்டு சரியா இப்படி எடுத்துக்கலாம் அப்போ இவங்க வந்து செருப்பே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா செருப்புன்னு ஆசைப்படுவாங்க விலகூர் செருப்பு போடலாம் தப்பு இல்லை ஆனா தொழில் பண்ணுற இடங்களில் இருந்து விலகூர் செருப்பு போடலாம் நீங்க சரிங்களா செருப்பை வந்து ஓயாமல் கழுவ கூடாது இந்த சுக்கரன் சேனி சேர்க்க செயற்கை காணவர்களுக்கு வந்து செருப்பை வந்து அதிகமாக கழுவகளும் கழுவி செருப்பை வந்து பலவளும் கொண்டு வரணும் ஆசைப்படக்கூடாது அதாவது உங்களுடைய ஆடை துணிமணிகளை வந்து அதிகமா வந்து நீங்க வந்து துவச்சி கொடுக்க துவச்சி கொடுக்குறதான் சிறப்பு ஆனால் அது கொஞ்சம் அழுக்கு இருக்கணும்னு அவ்வளோதான் சனி சுக்கிரன்னா ஆடை ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்ட விஷயந்தான் சனி அப்படிங்கிறது பழசு அழுக்கு சம்மந்தப்பட்டது அப்போது உங்கள் துணிமணியை வந்து நீங்கள் கொஞ்சம் ஆடை எல்லாமே கொஞ்சம் அழுக்கு சார்ந்து அழுக்காக நீங்கள் போட்டு போகும்போது சிறப்பாக இருக்கும் அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அமைப்பிற்கு ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா முகத்தில் என்ன போடுவாங்க சுக்கரன் சனி சேர்க்கிற ஆண்டுகள் பாருங்கள் முகத்தில் வந்து தலைக்கு என்ன வச்சுட்டு முகத்துக்கும் சேர்த்து வைப்பாங்க அந்த பழக்கம் அவங்களுக்கு வரும் ஏன்னா சுக்கரன் அப்படிங்கிறது வந்து காலத்தில இரண்டாம் இடம் சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா என்ன ஆய்வு பொருள் அப்போ ஆய்வு சம்பந்தப்பட்ட விஷயத்த மொத்த தேய்ச்சி தான் பவுடர் போடுவாங்க செக் பண்ணுறாங்க சரியா இருக்கும் அடுத்து இந்த சுக்கரன் சனி செயற்கையால் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து கேள்வி போயிருக்கும் திருமணம் தடை தாமதம் கொடுத்துக்கிட்டே இருக்கும் தாம்பத்தியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து குளறுபடி கொடுக்கும் தாம்பத்தியத்துல வந்து இனிமையும் அதிகமாக இருக்கும் குளறுபடியும் அதிகமாக இருக்கும் அது அந்தந்த இடத்துக்கு முடியும் அடுத்து இந்த சுக்கரனால் கிடைக்க வேண்டிய சுகபோகங்கள் அனைத்துமே வந்து இவங்களுக்கு வந்து கிடைக்கிறது வந்து எல்லாமே தாமதமாகவே கிடைக்கும் ஆனால் சிறப்பாக இருக்கும் அப்போ சுக்கரன் அப்படிங்கிற அந்த ஒரு கிரகத்தை சனி பகவான் வந்து எங்க இருந்து பார்த்தாலும் சரி எந்த இடத்துல சேர்ந்து இருந்தாலும் சரி அப்போ நீங்க வந்து ஒரு சிம்பிளா ஒரு விஷயம் சொல்லுங்க கேளுங்க ஒரு சினிமா பாட்டு கேட்குறீங்களா ஓல்டு ஓல்டு பழைய பாட்டு தான் கேட்பீங்க அதுதான் உங்களுக்கு காதுக்கு இனிமையா இருக்கும் புதுசாக லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்களா டபாங் பாட்டு தான் வரல அதெல்லாம் நீ கேட்க மாட்டீங்க மெலடி சாங்காக கேட்டிங்கனாலும் சரி பாட்டாக கேட்டாலும் சரி பழைய பாட்டாக இருக்கும் அதாவது இப்போ இருக்கிற இந்த ஏஜில் இருக்கிற பசங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னாச்சுன்னா இப்போ எனக்கே எடுத்துக்கோங்க எனக்கே வந்து அப்படின்னா சின்னா தொண்ணூறு எண்பத்தஞ்சி எழுபது எழுபதுக்கு மேலே எண்பத்தஞ்சுக்கு மேலே உள்ள சாங்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் பார்த்தீங்களா இந்த மாதிரி தான் உங்களுக்கு பாட்டு சாங்ஸ் பிடிக்குமே தவிர புதுசாக இப்போ தச்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் வர பாட்டு பிடிக்குமே பிடிக்காது செக் பண்ணி பாருங்கள் உங்களை அறியாமலே உங்களுக்கு வந்து சிந்தனை போது அதுமேல் தான் நாட்டம் இருக்கும் அதுதான் நல்லாவும் இருக்கும் கேட்கறக்கு இனிமையாக இருக்கும் இந்த ஆரம்ப இப்போ உள்ள விஷயத்த வந்து நீங்கள் கனிம தேர்ந்திருக்க மாட்டிங்க ஏன்னா புதுசு வந்து அவருக்கு ஆகாது எல்லாமே ஓல்டு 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 அந்த மாதிரி போகும்போது தான் இருக்கும் அப்போ இந்த சுக்கரன் சனி வந்து உங்களுக்கு வந்து யோகமாக செயல்படணும் அப்படின்னு ஆச்சுன்னா அம்மன் அருகில் இருக்கிற அம்மன் தெய்வங்களுக்கு வந்து நீங்கள் வந்து சுத்தமான நல்ல நிலை விளக்கு போடலாம் சுத்தமான நல்ல நிலை விளக்கு போடுறத வந்து எலுமிச்சை மலத்தை கட் பண்ணி விளக்கு போடலாம் மண் விளக்கு அக விளக்கு வச்சு நீங்கள் விளக்கு போடலாம் அது சுத்தமான நல்லெண்ணா இருக்கணும் அஞ்சு வகையான போட்டு ஆறு வகையான போட்டோன்னு போடக்கூடாது சரிங்களா அடுத்து வந்து விநாயகர் கோவில் சரிங்களா விநாயகர் கோவில் அம்பாள் தெய்வங்களுக்கு வந்து இந்த நல்லெண்ணெய் காப்பு சாத்துவாங்க தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்றதுக்குனால நல்லெண்ணெய் காப்பு சாத்துவாங்க அந்த நல்லெண்ணெய் காப்பு சாத்துறதுக்கும் நீங்க சுத்தமான நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கலாம் என்ன காப்பு சாத்துறதுக்கு என்ன வாங்கி கொடுத்தீங்கன்னா சுக்கரன் சனி சிறப்பாக செயல்படும் இந்த சுக்கரன் சனி சேர்க்கைக்கிறவங்க வந்து தெய்வங்களை வந்து அலங்காரமா இருக்கும்போது நீங்கள் நீங்க வந்து சாமி கும்பிடலாமான்னு கேட்டீங்க அப்படின்னாச்சுன்னா பழமையான கோவிலில் இருக்கிற தெய்வமாக இருந்தால் அதாவது ஒரு ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் ஆச்சு சிவன் சிவன் கோவிலுக்கு போகிறோம் அங்கே ஒரு காளிமன் கோவிலுக்கு போகிறோம் மாரியம்மன் கோவிலுக்கு போறோம் எந்த கோவிலுக்கு ஒரு கோவிலுக்கு போகிறோம் அலங்காரமான பல பழமையான கோவிலுக்கு போகிறோம் அங்கே தெய்வம் அலங்காரம் அலங்காரமாக இருந்தால் நீங்கள் பார்த்து வேற ரசிச்சிங்க அப்படின்னா சிறப்பாக இருக்கும் தெய்வத்தை வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு யோகம் கிடைக்கும் புதுசாக ஒரு கோவில் கட்டியிருக்கிறாங்க அந்த தெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா வேஷ்டி அதாவது பட்டு வேஷ்டி பட்டு துண்டு போட்டுக்கிறாங்க முகத்துல வந்து சந்தன காப்பெல்லாம் எதுவுமே சாத்தல ஆனால் வந்து சாமி சாமி சிலை வந்து கருப்பாக தெரியும் அப்படியே பார்த்தீங்கன்னா பட்டு வேண்டி விடுத்து பட்டு இருந்த மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி தெரிந்து வழிபாடு செய்யவும் சிறப்பாக இருக்கும் அப்போது அலங்காரமாக இருக்கிறத நீங்கள் கும்பிட்டிங்க அப்படின்னாச்சுன்னா என்ன ஆகும்னா அது அலங்காரமாக இருக்கணும் கோவில் பழசாக இருக்கணும் சரி கோவில் பூசா இருக்குது சாமி சிலையில வந்து இந்த அமைப்பு இருக்கணும் இப்படி கணக்கு பண்ணிடுங்க உங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து இந்த சுக்கரன் சனி செயற்கை வந்து உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அடுத்து வந்து தெய்வங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா எந்த ஒரு பழமையான கோவிலுக்கு போனாலும் சரி முதல்ல வந்து மறக்காம அந்த கோவிலில் வந்து இறைவனுக்கு அபிஷேகத்திற்கு சரிங்களா சுத்தமான நல்லெண்ணெய் தேன் அதே சமயத்தில் வந்து வாசனை திரவிங்களை வந்து மறக்காம வாங்கி கொடுங்க வாசனை திரவிங்களை வந்து எந்த அளவுக்கு வந்து பழமையான கோவில்களுக்கு நீங்க வாங்கி கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சுக்கரன் சனி சேர்க்கை வந்து யோகத்தை நோக்கியே அப்படியே நகரும் ஜாதகத்திலே வந்து சுக்கரன் சனி சேர்க்கை வந்து அப்படின்னாச்சுன்னா தோசங்கள் வந்து அடிபட்டு போகும் தோசம் அப்படின்னா சுக்கரதோஷம் எதில் செயல்படுங்க சுக்கர தோசம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா திருமணத்தில் மட்டும்தான் வரும் தோஷம் வண்டி வாரத்தில் வராது சுக்கிரம் அப்படிங்கிறது வந்து சுத்தமான காமத்தை கொடுக்குற கிரகம் அப்போது காமம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு குளறுபடி வரும்போது குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும் அந்த விஷயத்தை விஷயத்தில் இருக்கிற தோசத்தை நிவர்த்தி பண்ணுறது இந்த மாதிரி இந்த மாதிரி அபிஷயங்கள் பண்ணும்போது நிவர்த்தி ஆகும் அடுத்து வந்து இந்த சுக்கரன் சனி சேர்க்கிறவங்க வந்து பட்டு சேலை பட்டு பட்டு சேலை இந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு ரொம்ப வெச்சரியாக போகணும்னு நீங்கள் ஆசைப்படாதீங்க சும்மா சிம்பிளாக போங்க அதான் உங்கள் பரிகாரம் ஒரு தங்க தங்க நெக் தங்க நெக்லஸ் அப்படிலாம் போட்டீங்கன்னா அந்த நெக்லஸ்லாம் பார்த்தீங்கன்னா அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அழுக்கு சேர்ந்து அஜிக்கு ஒரு நெக்லஸ் அழுக்காக இருக்குது ப டிசைன் பழசாக இருக்குது டிசைன் பழசாக இருக்குது கொடுத்து மாற்றக்கூடாது பழைய டிசைன் தான் உங்களுக்கு சிறப்பு புது டிசைன் தான் நம்ம போடணும் நீங்கள் அடமடிச்சிங்கன்னா சுக்கரன் தோசமாக செயல்படுவார் பழைய டிசைன் பழசு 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 பழசுன்னு நீங்கள் பழச பார்த்து தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் நகை வாங்க போகிறோம் புதிய நகை வாங்குவதை விட பழைய நகை யாராவது சேல்ஸ் பண்ணிக்காங்க அந்த நகை வாங்கினீங்களா உங்களுக்கு யோகம் சிறப்பா இருக்கும் புதிய நகை அப்படிங்கிறது வந்து தோசத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அப்போ நகையில அழுக்கு சேர்ந்தாலும் சரி கையில வந்து காப்பு போட்டிருக்கும் கை செயின் போட்டு கீச்சைன் போட்டிருக்கும் செயின் போட்டிருக்கும் அதில் வந்து அழுக்கு சேர்ந்துட்டு இருக்குது நம்ம அதை சுத்தம் பண்ணணும்னு சொல்லி பிரெசர் போட்டு தேய்க்கக்கூடாது அது அழுக்காக இருந்தால் அது அப்படி இருக்கட்டு அழுக்கு தான் யோகம்னு ஆகி போச்சு யோகத்தை போய் நம்ம போய் அதை வந்து தொடர்ச்சியாக இருக்கணும் சுக்கரன் சனியை வந்து மிகுந்த யோகத்தை கொடுக்கும் ஒரு ஜாதகம் வந்து சுக்கரன் சனி சேர்க்க அவங்க வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக பண ரீதியாக மன ரீதியாக வாழ்க்கையில் ஒரு உச்சத்தை அடையாமல் அவங்க வாங்கி அங்கே ஜீவனை அவங்களோட கனியாது அப்போது அந்த தோஷத்தை வந்து அந்த யோகத்தை வந்து நம்ம வந்து அழுக்காக இருக்குன்னு சொல்லி நம்ம கூடாது அவ்வளவுதான் அப்படியே தூக்கி கழுத்துல போடுங்க அதான் அவங்களுக்கு யோகம் சரிங்களா அடுத்து வந்து இந்த சுக்கரன் சனி செயற்கைக்கு அன்பர்களுக்கு வந்து எப்போவுமே வந்து மாமியாக இருக்கிறாங்கன்னா அவங்க கால் வந்து நீங்கள் ஆசீர்வாதம் வாங்கினீங்க அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தொழில் வந்து மிகுந்த லாபத்தை கொடுத்துக்கொண்டே இருக்கும் தொழிலில் வந்து ஏன்னா காலதேவனுக்கு ஏழாம் இடம் காலதேவனுக்கு பத்தாம் இடம் ரெண்டுமே வந்து ஒன்றா செய்யறது ஏழு பத்து நண்பர்கள் பார்ட்னர்ஷிப் சுக்கரன் அப்படிங்கிறது மாமியார் அதே சமயத்தில் வந்து இந்த செயற்கைக்கு அன்பர்கள் வந்து சுக்கரன் சனி செயற்கைக்கு அணுதர்கள் வந்து மனைவிக்கு வந்து நீங்கள் போடுற சிறப்பு வேணால் விளக்கமியில் போட்டுக்கோங்க உங்களுடைய மனைவியோட கால்களில் அணியிற மாதிரி இருக்கிற கொலுசு செருப்பு இதெல்லாம் வந்து நீங்கள் விலகூன்ன லச்சரியா செருப்பு எடுத்துன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் இப்படி செருப்பு கொலுசு எடுத்தீங்கன்னா பெரிய ஜல் ஜல் சலங்கை வச்சு பெரிய இந்த மாதிரி கொலுசு இந்த மாதிரி நீங்கள் வாங்கி போட்டு அளவு பார்த்தாலே உங்களுக்கு வந்து சுக்கரதோஷம் நிவர்த்தி ஆகும் நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னு வச்சுன்னா யாருக்கு சுக்கரன் சென்ஸ் ஏற்க அவங்க எப்படின்னு கேட்டால் அவங்க பழசாக தான் இருக்கணும் பழையதாக இருக்கணும் வர்றவங்களுக்கு சுக்கரன் அப்படிங்கிற மனைவி அந்த மனைவிக்கு நீங்கள் வந்து அந்த விஷயத்தை செய்யும்போது என்ன உங்களுக்கு வந்து அந்த யோகம் சிறப்பாக செயல்படும் சரி பெண்கள் ஜாதியில் இருக்குது அப்படின்னு வச்சுனா கணவருக்கு அந்த அமைப்பு வாங்கி கொடுங்க கணவருக்கு வந்து காலை கொலுசு கொலுசு அங்கலாம் கேட்காதுங்க கணவர் செருப்பு அந்த மாதிரி வாங்கி கொடுங்க சரிங்களா ஆனா அந்த சுக்கரன் சனி சேர்க்கை வந்து இருக்கிற அன்பர்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா அதாவது இந்த சுக்கரன் சனி சேர்க்கை நம்ம ஜாதகம் இருந்துட்டு நம்மளுக்கு வந்து ஏழரை சனியோ அஷ்டம சனியோ தான் இந்த சுக்கரனை வந்து துவச்சி சனி பகவான் அது வர ரெண்டு நட்பா தான் இருப்பாங்க சுக்கரன் சனி அப்படிங்கிறது மிகுந்த நட்பா இருக்கும் அந்த அஷ்டம சனி ஏழை சனியா உள்ள வரும்போது அவருடைய முதல் பார்வை முதல் பெரிய சுக்கர பகவான் தான் பிரச்சனை இருக்குவாரு அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட காரக உறவுகள் அடிவாங்கும் சுக்கிரன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வண்டி வாகனங்கள் சுக்கிரன் சுக்கரன் அப்படிங்கிறது காமன் சம்பந்தப்பட்ட விஷயம் அதாவது கணவன் மனைகளை வந்து ஒற்றுமை இல்லாமல் போய் கணவன் மனம் பிரிக்கிறது அஹ் தோஷம் வந்து அப்பதான் அப்பதான் வெளியே வரும் நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி அப்போ சுக்கரன் சனி சேர்ந்திருக்கிறவங்க வந்து அஷ்டம சனி ஏழு நடக்கிற காலங்கள்ல மட்டும் நீங்க வந்து ரொம்ப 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 கவனமா இருக்கணும் மனைவி அல்லது அந்த வண்டி வாகனம் வீடு வாசல் சொத்து சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து ஒரு பிரச்சனை கொடுக்கும் அந்த மாதிரி நேரங்களில் வந்து நீங்கள் அஷ்டமஜனி ஏலச்சினை வரப்போகுதா ரைட்டு நமக்கு இந்த அமைப்பு இருக்குது அப்போ நம்ம வந்து என்ன பண்ணால் மனைவிக்கு உண்டான மெடிக்கல் செக்கப் செக்கப்லாம் முதலே பண்ணிடணும் ஏன்னா சுக்கரன் அப்படின்னாலே கிட்னி வயிறு அடிவயிறு இது எல்லாமே அவர் தான் அதிபதி மர்ம உறுப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு அவர் தான் அதிபதியாக வர்றாரு அப்போ அந்த மாதிரி இடங்களில் வந்து பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கு சனி பகவான் ஈஸியாக வேலை செய்வார் ஏன்னா சனி பகவானும் சுக்கர பகவான் நட்பு ஆனால் சனி பகவான் வந்து திசா புத்தி நடக்கும்போது வேற விதமாக செயல்படுவார் அதே அஷ்டமசனி ஏழச்சனியா வரும்போது கர்மாவின் அடிப்படையில் வந்து அவர் வேலை செய்வார் கர்மாவின் அடிப்படையில் வேலை செய்யும்போது அவருக்கு வந்து இந்த நீ நட்பு நீ பகை இதெல்லாம் கணக்கே கிடையாது தப்பு பண்ணியா அடி என்ன பண்ணா உத இதுதான் அவருடைய கான்செப்ட் அதே நட்பு ரீதியாக வந்து தெசா புத்தியா விளை செய்யும் என்ன ஆகும்னா அவருடைய ஆதிபத்தியம் என்ன அந்த ராசிக்கு அவர் யோகரான்னு பார்த்து அது மாதிரி வேலை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பார் அவ்வளவுதான் வித்தியாசம் தான் நான் ஏற்கனவே சொல்லுவேன் அஷ்டமசனி ஏழச்சனி நடந்தா நடந்தாலும் சரி நீங்க வந்து எங்க எங்க ராசிக்கு சனி பகவான் யோகர் அவர் வந்து எங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி அஞ்சாம் அதிபதி எங்களுக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாரு அப்படிலாம் யாரும் கணக்கு பண்ணவே பண்ணாருங்க அவங்க கணக்க தப்பா போவோம் ஏன்னா ஒரு வீட்டுக்கு ஒரு சனி பகவான் ரெண்டு நிமிஷம் பிரிச்சு பிரிச்சு பாருங்க சனி பகவான் வந்து திசா புஸ்தி நடக்கும் அன்பர்களுக்கு இப்போ ரிஷப்பழக்கம் பிறந்த அன்பர்களுக்கு இல்லை துலாம் ராசி துலாம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து சனி சனி யோகம் அப்போ என்ன பண்ணுவாருன்னா உங்க வீட்டுக்கு அவர் வந்து ஒரு உர விருந்தாளியாக கை நிறையா முட்டாய் ஜாக்லெட்னு அப்படி பேக்ல வாங்கிட்டு அப்படி கொண்டு வருவாரு இருந்தா உன் ராசிக்கு நான் யோகத்தில் இருக்கிற இந்த முட்டாய் பொடி ஜாக்லெட் பொடி அதைப் பிடி இது எப்படின்னு அள்ளி கொடுப்பாரு இது தெசா புத்தி வேலை செய்யும்போது கர்மாவின் அடிப்படையில் வரும்போது அவர் எப்படி செய்வாருன்னு கேட்டீங்கன்னா நான் உணர்ந்த விஷயத்த சொல்றேன் வீட்டுக்கு வரும்போது ஒரு பிஞ்சு போன விளக்குமாறு அதாவது சீமாறு பிஞ்சு போன விளக்குமாறு ஒரு சுண்ணாம்பு அடிக்கிற ஒரு டப்பா சரிங்களா ஒரு பிரஸ் பிஞ்சு போன ஒரு பிரெஸ் கொண்டு தான் வீட்டுக்கு வருவார் வந்தவனே என்ன பண்ணுவாருன்னா டக்கு டக்குன்னு நான் வீடே சுத்தம் பண்ணி ஒட்டடிக்க போகிறேன் எல்லாம் தள்ளி வெளியே போட அப்படிம்பாரு அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் உடனே ஓடி வந்த உடனே மற்ற பொருளை எடுத்து வைக்கிறதுக்கு முன்னால இந்த பூஜோரி மொழிக்கு பொருளை தான் முறை எடுத்து பத்திரமா எடுத்து ஓரம் ஓரமா வைப்போம் முடிஞ்சு போச்சா நம்மளுக்கு யார் காவலோ நம்மளுக்கு யார் வந்து நம்ம கஷ்டத்தை கஷ்டத்தை தீப்பா நம்ம நினச்சி நம்ம டெய்லி போட்டு சாமி முடிக்கமோ நம்ம கையாலேயே அவங்கள எடுத்து ஓரமாக்கி வச்சு வைக்க வச்சிருவாரு நம்ம ஓரமா வச்சுருவோம் முடிஞ்சு போச்சு அப்போ நம்ம கும்பிட்ற தெய்வம் வந்து கண்ணை கட்டிட்டார் தீ உரமாக வச்சிருவோம் அதுக்கப்புறம் அவர் வந்து இந்த பூஜை உறும்புல வந்து இந்த இடத்துல ஏறுறாரு அப்படின்னு நம்ம வந்து சாமி கும்பிட்றக்காக ஏறுவோம் அவர் எதுக்கு ஏறுவாரு செருப்பு காலோட நின்று ஏறிதான் ஒற்றை அடிப்பா சுத்தம் பண்ணுவாரு ஏன்னா அவருக்கு அது தொழில் நம்மளுக்கு தான் தெய்வம் நம்மளுக்கு தான் பூஜை உறும்பு அவருக்கு வந்து அது ஒற்றையடிச்சு சுத்தம் வேண்டிய விரும்பு அவ்வளவுதான் இந்த அமைப்புல அவரு உள்ள வரும்போதுதான் இருக்குது இருக்கு தான் நான் வந்து எல்லாருமே தெளிவா சொல்றது அஷ்டமச்சனி சனி ஏழைச்சு நடக்குது சனி பகவான் உள்ள வர்றாரு அப்படிங்கும் போது நீங்க வந்து சனி வந்து எங்களுக்கு யோகாரு எங்களுக்கு வந்து கெட்டல் பண்ண மாட்டாரு எங்க எங்க ராசியை பார்த்து மெதுவடிப்பாரு தப்பி உருவாருலாம் நினைக்காதுங்க அடி அப்படிங்கிறது வந்து நம்ம ராசி லக்கணத்துல சனி பகவான் வந்து எந்த அமைப்புல இருக்கிறாரோ அந்த அமைப்புக்கேற்ற அடி விழுந்துக்கிட்டே இருக்கும் இது அஷ்டம செனி ஏழை சனி தெசா புத்தி அப்படிங்கும் போது எப்போ உனந்தா நீ நல்லா இருக்கிறியா உனக்கு இந்த புது துணி பட்டு துணி இந்த உனக்கு வந்து முட்டாய் இந்த வண்டி வாங்கினா இப்படி வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு இதெல்லாம் வந்து அனுபவத்துல உணர்ந்த விஷயம் தான் சரிங்களா அப்போ சுக்கரன் சனி சேர்க்கிற அன்பர்களுக்கு வந்து அஷ்டமஜனி ஏழு ஜனவருக்கு மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்திருக்குங்க மற்ற காலங்களில் வந்து நீங்கள் எல்லாத்துமே வந்து எந்த விஷயம் எடுத்தாலும் சரி பழசாகவே நீங்கள் விரும்பி நீங்கள் விரும்பி ஒரு விஷயத்தை செய்யும் போது என்ன இந்த சுக்கரன் சனி யோகத்தை கண்டிப்பாக செய்து கொண்டே இருக்கும் தோஷத்தை வெளிப்படுத்தாது சரிங்களா எல்லா அனுபவத்தில் எடுத்த விஷயம்தான் நான் சொன்ன விஷயத்த ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா உன் வாழ்க்கையில அப்படியே யோசிச்சு நீங்கள் நடக்கிற விஷயம் கரெக்டாக செக் பண்ணி பாருங்கள் சரியாக நூல் பிடிச்ச மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் ஒரு நூலில் மைனஸா வரவே வராது சரிங்களா சரி இது போல ஜோதிடம் சம்பந்தப்பட்ட பரிகாரம் ராசி பரிகாரம் நட்சத்திர பரிகாரம் ராகி பயிற்சி சனி பயிற்சி அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயம் போட்டிருக்கிறேன் நண்பர்கள் வந்து பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள் சேனலில் ப்ளேலிஸ்ட்டை போய் பாருங்கள் தெளிவா உங்களுக்கு எல்லா விஷயத்துக்கும் உங்கள் வேலை இருக்கிறாங்க சரிங்களா சேனல் நேம் என்ன கேட்டால் சரி முத்தாரம்மன் அனுபவம் ஜெய்தோம் எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும் நன்றி வணக்கம்